ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் வரும்போது அதிகமான அளவு வலி இருக்குது. மாதவிடாய் கால வலிகள் வந்து நார்மலான ஒரு விஷயம் தானா, இல்லை சில சமயங்களில் நம்மளுடைய அந்த கர்ப்பப்பையிலையோ இல்லை அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்லையோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதனுடைய அறிகுறியாக கூட மாதவிடாய் கால வலிகள் இருக்குது. பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் அது வர்றதுக்கு முன்னாடியே நல்லா கால் குடைச்சல் ஸ்டார்ட் ஆயிடுது, இடுப்பில் வலி இருக்குது, அது வந்த பிறகு வந்து நல்லா அடி வயிற்றில் வலி இருக்குது, தலைவலி இருக்குது, என்னால் எழுந்திரிக்கவே முடியல. ஸோ பீரியட்ஸ் போக போக வந்து எனக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்குது, வலியோட அளவும் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. பிரைமரி டிஸ்மெனோரியாவை வந்து நம்ம எளிமையாக வீட்டில் இருக்கக்கூடிய சில வைத்தியங்களை வச்சே நம்ம வந்து சரி பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, doctor எனக்கு ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் வரும்போது அதிகமான அளவு வலி இருக்குது. வீட்டில் நான் சொன்னேன் அப்படின்னா இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தானே, இதில் என்ன ஒரு பெரிய விஷயம், ஆனால் எனக்கு வந்து அந்த வலியை தாங்க முடியலை, அந்த வலி இருக்கக்கூடிய சமயங்களில் நான் ஆஃபீஸ்க்கு லீவே போட்டுறேன், அந்தளவுக்கு எனக்கு வலி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதவிடாய் கால வலிகள் வந்து நார்மலான ஒரு விஷயம் தானா, இல்லை சில சமயங்களில் நம்மளுடைய அந்த கர்ப்பப்பையிலையோ இல்லை அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்லையோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதனுடைய அறிகுறியாக கூட மாதவிடாய் கால வலிகள் இருக்கலாமா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நார்மலாக இந்த வலி அப்படிங்கிறது ஒவ்வொரு பெண்ணுக்குமே இருக்கும் தான். அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ அந்த கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியம், இந்த எண்டோமெட்ரியம் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து அந்த கருவை தாங்கி வளர்றதுக்காக உருவானது. கரு தரிக்கலை அப்படின்னா அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியம் வந்து உதிர்ந்து வெளியே வரும். ஸோ அப்படி வெளியே வரும் பொழுது நிறைய வந்து ரத்தப்போக்கோட வந்து வரும். ஸோ இந்த மாதிரி ரத்தப்போக்கு வரும் பொழுது உடனே நம்மளோட உடம்புலேருந்து நிறைய ரத்தம் வந்து போயிடுச்சு அப்படின்னா நம்மளால் சர்வை பண்ண முடியாது. அதுக்காக வந்து நம்ம உடல் வந்து ப்ராஸ்டோகிளாண்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து செக்ரேட் பண்ணும். ஸோ அந்த ஒரு கெமிக்கல் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ரத்த குழாய்களை வந்து சுருங்க வைக்கும். அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பையோட இருக்கக்கூடிய தசைகளையும் வந்து சுருங்க வைக்கிறது மூலமாக அதிகமாக நம்ம உடம்புலேருந்து ரத்தம் வெளியேறதை தடுக்கும். ஸோ அதனால தான் வந்து நமக்கு அந்த காலகட்டத்தில் பெயின் நிறைய இருக்குது. ஸோ இது சிலருக்கு அளவுக்கு அதிகமாக வந்து சுரக்கலாம், சிலருக்கு வந்து அந்த வலியை உணரக்கூடிய திறன் வந்து அதிகமாக இருக்கலாம். அதனால தான் அவங்களுக்கு பரம்பரையாக சிலருக்கு மட்டும் அந்த வலியோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். சிலருக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா செகண்டரி டிஸ்மெனோரியா நம்ம சொல்லுவோம். ஸோ அடிவயிற்றில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், கர்ப்பப்பைக்குள்ளே வந்து எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனையோ இல்லை அடினோமயோசிஸ் மாதிரியான பிரச்சனையோ ஃபைப்ராய்டு கட்டிகளோ இருந்துச்சுன்னா அதனால் வலியோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வலிகள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். எனக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பீரியட்ஸ் அப்போ பெயினே வந்து தெரியாது doctor, இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் அது வர்றதுக்கு முன்னாடியே நல்லா கால் குடைச்சல் ஸ்டார்ட் ஆயிடுது, இடுப்பில் வலி இருக்குது, அது வந்த பிறகு வந்து நல்லா அடி வயிற்றில் வலி இருக்குது, தலைவலி இருக்குது, என்னால் எழுந்திரிக்கவே முடியல.
ஸோ பீரியட்ஸ் போக போக வந்து எனக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்குது, வலியோட அளவும் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மோஷன் போகும்போது கூட எனக்கு அதிகமாக வலி இருக்குது doctor அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா அது எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கலாம். எண்டோமெட்ரியோசிஸ் அப்படிங்கிறது இந்த கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியம் கர்ப்பப்பை இல்லாமல் வேறு சில இடங்கள்லையும் ஓவரியை சுற்றியோ இல்லை அந்த கருக்குழாய் பகுதிகள்லையோ வந்து இருந்துச்சு அப்படின்னா, ஸோ அதுவும் ஒவ்வொரு மாதமும் வந்து உதிரும் பொழுது அங்கே வந்து ஒரு உதிரப்போக்கு உண்டாகி ப்ளீடிங் ஆகி அங்கே வந்து வலி வரும். ஸோ இது வந்து எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான ஒரு கண்டிஷன். ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து இருந்தது அப்படின்னா அதனாலேயும் நம்மளுடைய கர்ப்பப்பை சுருங்கி விரியும் போது அளவுக்கு அதிகமாக வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க அந்த ஃபைப்ராய்டு கட்டிகளையோ இல்லை எண்டோமெட்ரியோசிஸ்க்கான காரணத்தையோ அடினோமயோசிஸையோ சரி செய்யும் பொழுது தான் வந்து அந்த வலியோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து ரீசெண்டாக ஏதாவது அவங்க இன்ட்ராயூட்ரைன் டிவைஸ் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க, காப்பர் டீ வந்து ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தாங்க, மெரினா காயில் மாதிரி ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா கூட வலியோட அளவு வந்து அதிகமாக இருக்கலாம். பிரைமரி டிஸ்மெனோரியாவை வந்து நம்ம எளிமையாக வீட்டில் இருக்கக்கூடிய சில வைத்தியங்களை வச்சே நம்ம வந்து சரி பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, உணவு முறைகளில் வந்து அதிகமான புளிப்பு, காரம் இதெல்லாம் வந்து அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம குறைச்சிக்கணும். எளிமையான உடற்பயிற்சிகளை வந்து பண்ணணும். ஸோ உடற்பயிற்சிகள் பண்ணால் நமக்கு வலி குறையுமா அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே உண்டு. ஸோ நாங்கள் காலேஜ் படிக்கும் பொழுது ஒரு கொல்லிமலை வந்து ட்ரிப்பு மாதிரி போனோம். ஸோ ரொம்ப தூரம் வந்து நாங்கள் நடந்து மலை ஏறி வந்து போனோம். ஸோ எப்போவுமே வந்து பீரியட்ஸ் அப்போ பெயின் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு அந்த மாதம் மட்டும் அந்த கொல்லிமலை ட்ரிப்பு போயிட்டு அடுத்து ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து பீரியட்ஸ் வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து பெயினோட அளவு வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு கம்பேரிட்டிவ்லி. ஸோ அப்போ நாங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு உடற்பயிற்சி நல்லா பண்ணினோம், ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி நல்லா நம்ம வந்து பண்ணும் பொழுது நமக்கு அந்த தசைகள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுது. ஸோ நம்மளுடைய யூட்ரஸில் இருக்கக்கூடிய தசைகளும் அதே மாதிரியான ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் உடற்பயிற்சியை பண்ணும்போது இந்த வலியை வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம உடல் வந்து பக்குவப்படுறது. ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம அந்த உடற்பயிற்சிகளை பண்ணும்போதோ அல்ல அட்லீஸ்ட் பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியாவது டெய்லி ஒரு இருபத்தோரு முறை வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடைப்பயிற்சி மேற்கொள்வது, எளிமையான சுவாச பயிற்சிகள் இதெல்லாம் பண்ணோம்னாலே நம்மளுக்கு அந்த பிரைமரி டிஸ்மெனோரியான்னு சொல்லிட்டு எந்தவித காரணமும் இல்லாமல் வரக்கூடிய அந்த மாதவிடாய் கால வலிகளை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு டீ, அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் வந்து எனக்கு அதிகமான வலி இருக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் காலையிலே வந்து லவங்கப்பட்டை, ஏலக்காய், அது கூட வந்து துளசி இல்லைன்னா புதினா, ஸோ இந்த மாதிரியான ஒரு டீ எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்டிக் வந்து லவங்கப்பட்டை, அதாவது சுருள்பட்டை, இந்த சுருள்பட்டை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை இறக்கும்போது ஒரு நாலு ஏலக்காயை நல்லா வந்து பொடி பண்ணி நீங்கள் அதில் போடணும். அதே மாதிரி ஒரு பத்து துளசி இலைகளையும் அதில் போட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு இந்த டீயை வந்து நல்லா நீங்கள் டீ குடிக்கக்கூடிய சூட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்க அப்படின்னா அந்த வலியோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம வந்து அந்த நாட்கள்லேயே வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படி எடுத்துக்கும் பொழுது நமக்கு இந்த வலியோட அளவு குறையும். அதே மாதிரி சோம்பு கஷாயமும் வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு ஸோ அந்த தண்ணியும் வந்து நம்ம வந்து குடித்தோம் அப்படின்னா இந்த வலியோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ப்ரைமரி டிஸ்மெனோரியா அப்படிங்கிறது அதை சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ நான் சொன்ன இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணும்போது நல்ல உணவு முறைகள், அதே மாதிரி கண்டிப்பாக உடற்பயிற்சி வந்து பண்ணணும். ஸோ லவங்கப்பட்டை, ஏலக்காய், துளசி சேர்ந்த டீ, இல்லைன்னா சோம்பு கஷாயம், இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அந்த வலிகளை குறைச்சிருக்கலாம். ஆனால் எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான கண்டிஷன் இருக்குது, அடினோமயோசிஸ் வந்து இருக்குது, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, சாக்லேட் சிஸ்ட் இருக்குது, பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி செஞ்சால் தான் இந்த மாதவிடாய் கால வலிகளை வந்து சரி செய்ய முடியும். ஸோ இந்த பிரைமரி டிஸ்மெனோரியாவை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத வீட்டில் இருந்தபடியே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முறைகளை பற்றி நம்ம பேசணும். ஸோ செகண்டரி டிஸ்மெனோரியா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவரை பாருங்கள்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.